ஆக்சுவலாக இந்த அடுப்புக்காரரு நம்மளை பார்த்துட்டு சுட சுட டெலிவரி, சூடான டெலிவரி, நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட பிராண்டு என்ன சொல்லுவாங்க அதை, அக்மார்க்கா, நம்மளோட ட்ரேட் மார்க்குன்னு சொல்லலாமா?
பிராண்டு ட்ரேட்மார்க்கா?
ஆ ஆக்சுவலாக நம்மளோட ட்ரேட் மார்க்குன்னே சொல்லலாம், நம்ம வீடியோவோட ட்ரேட் மார்க்குன்னே சொல்லலாம். சுட சுட டெலிவரி, சூடான டெலிவரி. இந்த அடுப்புக்காரர் வந்து அந்த மாதிரி நம்ம எரிய வச்சு காமிச்சு சுட சுட செல் டெலிவரி, சூடான டெலிவரின்னு அவர் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்தாரு. ஆனால் அவருக்காண்டி நம்ம அடுப்பை எரிய வச்சு காட்ட முடியல. ஆனால் அடுப்பு நாங்கள் எங்கள் இன்ஜினியரிங் லெவலில் எல்லாமே செக் பண்ணிட்டோம். அடுப்பு வேறு லெவலில் இருக்கும். ஓகே, இந்த அடுப்பு ஆர்டர் கொடுத்தவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர், ஏற்கனவே அடுப்பு ஆர்டர் கொடுத்தவங்களும் ஸ்ரீவில்லிபுத்தூர். ரெண்டு பேரும் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. அவங்க பாட்டுக்கு அவங்க வந்தாங்க, இவங்க பாட்டுக்கு இவங்க வந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே டயத்தில் வராமல் ஒரு வாரம் முன்ன பின்ன வந்தாங்க. அதனால் அவங்களுக்கு செஞ்சு முடிச்சுட்டேன். இப்போ இது இவங்களுக்கும் செஞ்சு முடிச்சுட்டேன். ரெண்டு பேர் ரெண்டு அடுப்பு சேர்ந்த மாதிரி இப்போ அடுப்பில் ஏற்ற போகிறோம். ஆக்சுவலாக எந்த அடுப்பாக இருந்தாலும் என்கிட்ட முதல்ல நேரில் வந்து எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நேரில் வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்கள். டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மைண்டு தெளிவாகும். எங்கேயோ இருந்துக்கிட்டு நீங்கள் தவறாக எதுவும் முடிவு பண்ண வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நேரில் பேசுங்க. Okay, all the best. முடியல இல்லை புகப்பல அங்கே போய் மேலே போகல எதுனா உள்பக்கம் காட்டுங்க. அந்த ப்ளோயர் காட்டுங்க. ப்ளோயரோட கண்ட்ரோல் வந்து பக்கத்தில் வைங்க. அது ஃபோன் நம்பர் இருக்குல்ல, அதை வச்சுங்க. ஆ அதை அப்படியே மேலே ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வாங்கண்ணா. தூக்கிட்டு வந்து அங்கே வைங்கண்ணா.
அடுத்து டேய் வாடா தம்பி, இந்த வந்து அழுத்துற வாடா.
அழுத்த முடியாது தம்பி, அவ்வளோ தம்பி.
போ, நீ பாட்டு போ.
இதை அழுத்துவோமா?
போடா, நீ பாட்டு போ.
எல்லாம் வர அவ்வளோதான். அதிகமாக இருந்துச்சுன்னா அழுத்தம்லாம் வரும், கம்மியாக தான் தம்பி.
இல்லை, நான் இதை தூக்கி பிடிக்கிறேன். அதை அதை அழுத்தம் போதும், விடு, அப்படியே விடு. கம்மியாக தெரியும்.
கரெக்டாக இருக்கா? Hello guys, welcome back my YouTube channel சாளரம் TECH ADVENTURE. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay, all the best. ஏற்கனவே ஒரு வீடியோ பக்கத்துலேயே பார்த்துருப்பீங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒரு அடுப்பு போகுது. அவங்க அடுப்போட இன்னொரு அடுப்பும் போகுது. நான் ரெண்டு வீடியோவும் ஒன்றா போடலான்னு முடிவு பண்ணியிருந்தேன், ஆனால் போட முடியல. ரெண்டு வீடியோவை போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த அடுப்பு முழுக்க முழுக்க டிஃப்ரெண்ட்டானது. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா காத்துறதுக்கு ஃபேமஸான ஒரு ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். பால்கோவான்னா அது நாக்கில் எச்சி ஊறும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இப்போ எனக்கு டைம் இல்லை, அந்த அடுப்பு டெலிவரி கொடுத்தாகணும். வழக்கம் போல் சுட சுட டெலிவரி, சூடான டெலிவரி. ஆனால் இந்த அடுப்பை நான் பற்ற வைக்க போகிறதில்ல. காரணம் என்னென்னா, ஏற்கனவே பாருங்க வண்டி வந்துருச்சு. அப்படி திரும்பி ஏன்னா நான் இப்போ பற்ற வச்சேன்னா சூடு ஆடுறதுக்கு டைம் ஆகும். அதனால் வந்து டைமும் இல்லை, லேபர்ஸ்லாம் வேலை கிளம்பி வீட்டுக்கு போகணும். பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. இந்த பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த வீடியோவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன் ஒரு அஞ்சு நிமிஷத்தில். ஆக்சுவலாக வாங்க, இது வந்து ப்ளோயரு ஃபில்டர் ஸ்பெஷல். அதாவது இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு கொடுத்துருக்குறேன். ஏர் உள்ளே போகும்போது எவ்வளோ டஸ்ட் இருந்தாலும் இந்த நாலு ஸ்க்ரூவை கழட்டினீங்கன்னா ஃபில்டரை மாற்றிக்கலாம். இது இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷலு. இது டிஜிட்டல் ஆன் பண்ணோம்னா நான் அதை காட்டுறேன். அந்த டிஜிட்டலில் வந்து என்ன அளவு வைக்கிறோமோ அந்த அளவில் நீங்கள் ஓட்டிக்கலாம். ஆன் ஆஃப் சுவிட்சு இது பண்ணிக்கலாம். இது வந்து காற்று உள்ளே போகும். இந்த டிஜிட்டலை இதை க தனியாக கழட்டி நம்ம ஃபால்ட்டு பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த அடுப்பில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, வாங்க நான் ஒரு நிமிஷம். இந்த இடம் வந்து ஒரு ஓப்பன் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், ஒரு ஓப்பன் வச்சுருக்கேன். இந்த ஓப்பனில் வந்து முந்திரி கொட்டை இந்த இடத்துல வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தள்ளி விடலாம். முந்திரி கொட்டை தள்ளி விட்டுட்டு மூடிக்கலாம். இது வழியாக விரவும் போட்டுக்கலாம். இது வழியாக விரவும் போட்டுக்கலாம். இந்த பக்கம் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இப்படி வைக்கும்போது அடுப்பு கிடுக்கிடுன்னு எரியும். இதை இப்படி வச்சோம்னா அடுப்பு நின்று எல்லா பக்கமும் அனல் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த அமைப்பில் செஞ்சுருக்கோம். இந்த அடுப்பு கேட்டவங்க வந்து டபுள் இன்சுலேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் எப்போவுமே உள்பக்கம் மட்டும்தான் இன்சுலேஷன் பண்ணுவேன். இதில் வந்து சென்டர்லையும் இன்சுலேஷன் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது இந்த இடத்த கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு கட்டிங் இருக்கும். இந்த ஹீட்டு வந்து இந்தாண்ட டிரான்ஸ்ஃபர் ஆகி வராது. அந்த அளவுக்கு இது டெக்னிக்கலாக செஞ்சுருக்கேன். இதே மாதிரி கீழ் பக்கமும் இருக்குது. ஹீட்டு ஃபுல்லாக உள் சைடும், ஹீட் இல்லாதெல்லாம் அவுட்ரு சைடும் பக்காவாக இன்சுலேஷன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து வெளி சைடும் நான் வந்து பிரிக்ஸ் வச்சு இன்சுலேஷன் பண்ணியிருக்கேன். உள்ளுக்க வந்து கிளாஸ் உள்ள இருக்குது. இதில் வந்து டபுள் இன்சுலேஷன் பண்ணியிருக்கேன். இதை தாண்டி எந்த இடத்துல ஹீட் வருதுன்னா இந்த புகைக்கொலாவில் தான் ஹீட்டு வரும். காரணம் என்னென்னா இது வழியாக அனல் போகும். இதில் நீங்கள் ஹீட்டு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு சின்ன இடத்த விட்டுட்டு பிளாங்கெட் வாங்கி சுற்றிக்கலாம். நல்லா சுற்றிக்கிட்டோம்னா ஹீட்டு வராது. ஆக அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அடுப்பு, நல்லா பக்காவாக செஞ்சுருக்கேன். ரெண்டாவது, இது ஏன் கொஞ்சம் ஹைட்டு வச்சு இது டிஃப்ரெண்ட்டாக இந்த புகைக்கொலாவை டிஃப்ரெண்ட்டாக ஏன் செஞ்சுருக்கிறேன்னா, சம்டைம் இதில் வந்து திறந்து வச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது முந்திரி கொட்டையை தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து இது திறந்த நிலையில் இருக்கும். இந்த காற்று சல்லுன்னு இழுக்கணும், இந்த சைடு எரியக்கூடாது, ஆனால் வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன். அதனால் இது பாருங்கள், வீடியோ வேறு லெவலில் இருக்கும். வேறு இது வந்து கீழே சாம்பல் எடுக்கிறது ட்ரையு. ஆக்சுவலாக ம்
தனித்தனியாக கழட்டலாம், தனித்தனியாக கழட்டலாம்.
ஆ ஆக்சுவலாக இந்த அடுப்பு வந்து தனித்தனியாக கலட்டலாம். உங்கள் வீட்டில் மாடியில் எங்கேயாவது ஏ ஏற்றணும் அப்படின்னாலும் இந்த பாருங்கள், ரெண்டு ஸ்க்ரூ போட்டிருக்கேன். இந்த மாதிரி சுற்றி எட்டு ஸ்க்ரூ போட்டிருக்கேன். இந்த எட்டு ஸ்க்ரூவும் கழட்டினீங்கன்னா இந்த பார்ட்ஸு தனியாக வந்துடும், அடி பார்ட்ஸ் தனியாக வந்துடும். நீங்கள் தனித்தனியாக கழட்டி எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு இது தெளிவாக செஞ்சுருக்கிறேன். அடுப்பு வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த அடுப்பினுடைய ப்ரைஸ் வந்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயிலிருந்து எழுபத்தெட்டாயிரம் ரூபா வரைக்கும் வரும். நான் வெயிட்டு போட்டு வேரியேஷன் பண்ணி தான் சொல்லுவேன். இந்த பிரிக்ஸ் ஒர்க்கு வந்து தனி ரேட்டு, வெயிட்டில் வராது. ஓகே, மறக்காமல் நம்ம வீடியோலாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் அர்ஜென்ட்டாக வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, all the best. வைங்கண்ணா, அடுப்பை ஏற்றணும்னா முதல்ல எழுபது கிலோ தான்.